கேட்டதை கொடுக்கும் இருபத்தி நான்கு நிமிட சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அன்று ஆடி வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு பதினாறில் இருந்து இரண்டு நாற்பது வரை இருபத்தி நான்கு நிமிடங்கள் அபிஜித் நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம் நட்சத்திரம் இடையில் இருபத்தி நான்கு நிமிடம் வருகின்றது. இந்த ஆகஸ்ட் மாதம் ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தோடு சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வருவதால் மேலும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எவ்வாறு வழிபடுவது? இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனதார வேண்டிக் கொண்டு விளக்கு ஏற்றி நிறை சொம்பு தண்ணீர் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தங்களுடைய வழிபாட்டின் நோக்கம் நியாயமான கோரிக்கைகளை வைக்க வேண்டும். இறுதியாக அந்த சொம்பு தண்ணீரை பருகி இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டின் பயன்கள்: தொழில் தடை நீங்கும், நோய் நீங்கும், கடன் தீரும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமணம் தடை நீங்கும், குடும்பம் வளர்ச்சி அடையும், நினைத்த நியாயமான கோரிக்கை வெற்றி அடையும். இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாட்டை மேற்கொண்டு பயன்பெறுங்கள். ஓம் நமசிவாய.